வாசிக்கலாம். ஆதியாகமம் 8வது அதிகாரம் 7ல இருந்து 12 வரைக்கும் வாசிங்க.
ஒரு காகத்தை வெளியே விட்டான். அது புறப்பட்டு பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்றி போகும் வரைக்கும் போகிறதும் வருகிறதுமாய் இருந்தது. பின்பு பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்றோ என்று அறியும்படி ஒரு புறாவை தன்னிடமிருந்து வெளியே விட்டான். பூமியின் மீதெங்கும் ஜலம் இருந்தபடியால் அந்த புறா தன் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் திரும்பி பேழையில் அவனிடத்தில் வந்தது. அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்து தன்னிடமாக பேழைக்குள் சேர்த்துக் கொண்டான். பின்னும் 7 நாள் பொறுத்து மறுபடியும் புறாவை பேழையிலிருந்து வெளியே விட்டான். அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது. இதோ, அது கொத்தி கொண்டு வந்த ஒரு ஒலிவ மரத்தின் கிளை அதன் வாயில் இருந்தது. அதனாலே நோவா பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று அறிந்தார்.
12.
இன்னும் 7 நாள் பொறுத்து அவன் புறாவை வெளியே விட்டான். அது அவனிடத்திற்கு திரும்பி வரவில்லை.
அப்படியே கண்களை மூடி ஆண்டவர் கொடுத்திருக்கிற வசனத்திற்காக நம்ம ஜெபிக்கலாம். கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறேன் ராஜாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. அப்பா, நீர் கொடுத்திருக்கிற அந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. இந்த வார்த்தை வந்திருக்கிற ஒவ்வொரு இருதயத்திலும் பேசட்டும் ஆண்டவரே. அப்பா, அந்த வந்தவர்கள் விருதாவாய் செல்லாத படிக்கிற ராஜாவே ஆண்டவர், எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இந்த வார்த்தைகள்னால அவர்கள் ஆண்டவரை புடமிடப்பட்டவர்களாய் ஆண்டவர் வார்த்தையினால தொடப்பட்டவர்களாய் இங்கிருந்து கடந்து செல்ல நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் சொல்லிக்கிறேன். இதை அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். சோ இந்த சம்பவம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நோவா வந்து ஒரு பேழை செய்யறாரு. அந்த பேழை செஞ்சு முடிச்ச உடனே மழை வருது. மழை வந்து ஒரு 150 நாள் மழையெல்லாம் நின்னுடுச்சு. மழை நின்னு வெள்ளம் எல்லாம் நின்னுடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறமேட்டு இவர் வந்து வெள்ளம் போயிடுச்சா, மழை நின்னுடுச்சா, வெள்ளம் தண்ணி எல்லாம் குறைஞ்சிடுச்சா அப்படின்னு செக் பண்றதுக்காக முதல்ல ஒரு காக்காவை வெளியே விடுறாரு. இந்த காக்கா போகிறதும் வருகிறதுமா, போகுது வருது போகுது வருது அப்படின்ற மாதிரி இந்த காக்கா போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்குது. அடுத்தது புறா விடுறாரு. புறாவை விடும்போது பாத்தீங்கன்னா 2-3 தடவை விடுறாரு. 9வது வசனத்துல, 8வது வசனத்துல
பின்பு பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்றோ என்று அறியும்படி ஒரு புறாவை தன்னிடத்தில் இருந்து வெளியே விட்டான். பூமியின் மீதெங்கும் ஜலம் இருந்தபடியால் அந்த புறா தன் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் திரும்பி பேழையிலே அவனிடத்தில் வந்தது.
ஓகே, ஓகே, அடுத்தது 10வது வசனம்,
அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்து. பின்னும் 7 நாள் பொறுத்து மறுபடியும் புறாவை பேழையிலிருந்து வெளியே விட்டான்.
அடுத்தது 9வது வசனம், 11, 12.
பின்னும் 7 நாள் பொறுத்து அவன் புறாவை வெளியே விட்டான். அது அவனிடத்திற்கு திரும்பி வரவில்லை.
சோ இங்க வந்து ஃபர்ஸ்ட் காக்காவை வெளியே விடுறாரு. காக்காவை ஒரு தடவை வெளியே விடுறாரு. விட்டோன்னா அந்த காக்கா போகுது வருது போகுது வருது அப்படின்னு பண்ணிட்டு இருந்தனால இவர் எதுக்காக காக்கா வெளியே விட்டாரு அப்படின்னா, தண்ணி குறைஞ்சிருச்சான்னு செக் பண்றதுக்காக விடுறாரு. போகுது வருது போகுது வருது, அவருக்கு புரியல. சரின்னு காக்கா உள்ள எடுத்துட்டு அதுக்கப்புறம் புறா விடுறாரு. 1 2 3 தடவை புறா விடுறாரு. அப்ப இந்த காக்கா விட்ட மனுஷன் காக்கா வந்து ஒரு தடவை தான் விட்டுருக்கிறாரு, புறாவை 3 தடவை விட்டுருக்கிறாரு. ஏன் அப்படின்னா, எனக்கு வந்து இந்த காக்கா அப்படின்றது அது வந்து ஒரு ஒரு அசுத்தமான ஒரு ஒரு ஜீவி. நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு கெட்டு போனதை எடுத்து சாப்பிடுறது, அழுகுன நேற்று கூட இங்க ஒரு பெரிய பெரிய ஒரு எலி சத்து கிடைச்சு அந்த காக்கா வந்து கொத்திக்கிட்டே இருக்குது. அப்ப அந்த காக்கா வந்து ஒரு ஒரு அசிங்கமான ஒரு விஷயம், அசிங்கமானதை சாப்பிடுறது, அசிங்கமான காரியத்தை செய்யக்கூடியது இந்த காக்கா. போகுது, போனதுக்கு அப்புறமேட்டு அவருக்கு அது புரியாம அனுப்பிட்டாரா என்னன்னு தெரியல. போகுது வருது போகுது வருது, அவர் புடிச்சு என்னன்னு பாக்கலாம் பாப்பாரு, அதுக்குள்ள போயிடும் வரும், இது சம்திங் ஏதோ ஒண்ணு. அப்போ அங்க வந்து செத்த பிணங்கள் வந்து நிறைய இருந்திருக்கும் அந்த பூமியில, செத்த பிணங்கள். அப்ப இந்த காக்கா போகுது, போனோம்னா அதுக்கு நல்லா இருக்குது, ஓகே பரவாயில்லையேட்டு அது பணத்தெல்லாம் சாப்பிடுது, சாப்பிட்டு கொஞ்சம் இதுவான திரும்ப வருது, திரும்பியும் போகுது வருது அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த புறாவை அனுப்பும் போது அது ஃபர்ஸ்ட் வசனம் ரொம்ப அழகா சொல்லுது. 9வது வசனம், பூமியின் மீதெங்கும் ஜலம் இருந்தபடியால் அந்த புறா தன் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் திரும்பி பேழையில் அவனிடத்தில் வந்தது. அந்த காக்கா வந்துட்டு போகுது வந்துட்டு போகுது, போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருக்குது, டிராவல்லே இருக்குது. ஆனா இந்த புறாவுக்கு வந்து உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் இல்லைன்னு திரும்ப வந்துருச்சு. அப்போ இந்த புறாவுக்கு என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு சுத்தமான பறவை. அது வந்து பணத்து மேல எல்லாம் கால் வைக்காது, ஒரு அசுத்தமான இடத்துல போயிட்டு கால் வைக்காது. அது போக முடியாம திரும்ப அங்க நிக்க முடியாம திரும்ப வந்துருச்சு. ஆனா இந்த புறா காக்கா வந்து அது வந்து எப்படினாலும் இருக்கும், அது எப்படினாலும் அது இஷ்டத்துக்கு வாழக்கூடியது. சோ இன்னைக்கு வந்து நம்மளை வந்து செக் பண்ணிக்க வேண்டியது, நான் புறாவா இருக்கிறேனா இல்ல காக்காவா இருக்கிறேனா அப்படின்ட்டு நான் என்னை நானே செக் பண்ணிக்கணும். சோ இந்த புறாவை வந்து அவர் வெளியே விடுறாரு. இப்ப வந்து பேழை அப்படின்றது சபைன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இந்த பேழை அப்படின்றது சபை. இந்த சபையில இருந்து நம்ம உருவாக்கி இந்த புறாவை காக்காவை வெளியே விடுறாரு. காக்கா வந்து எப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்குது, புறாவை வெளியே விடுறாரு, புறாவை எப்படி இருக்குது அப்படின்றத நம்மை நாமே நம்ம வந்து செக் பண்ணி பாத்துக்கலாம். நம்ம சர்ச்சுக்குள்ள இருக்கும்போது நிறைய பேரை பார்த்திருக்கிறோம். சபைக்குள்ள இருக்கும் பொழுது ரொம்ப பரிசுத்தவான்கள் மாதிரியே பேசுவாங்க. சபைக்குள்ள இருக்கும்போது ரொம்ப பரிசுத்தவான்கள் பேசுவாங்க, நல்ல வார்த்தை தான் பேசுவாங்க. சர்ச்சுக்குள்ள எல்லாம் பெருசா கெட்ட வார்த்தை பேசுறது ரொம்ப கம்மி. சர்ச்சுக்கு வரும்போது குடிச்சிட்டு வர மாட்டாங்க, ரொம்ப ஒழுக்கமா நல்ல பிள்ளை மாதிரி வருவாங்க. சர்ச்சுக்கு வரும்போது எவ்வளவு ஒரு ஒரு பெர்ஃபெக்ட் மேன் எப்படி இருப்பாங்களோ அப்படி நாங்க வந்து இந்த கைப்பிரதி கொடுக்கும் போதெல்லாம் போவோம். ஒருத்தர் வந்து சிகரெட் குடிச்சிட்டு இருந்தாரு. குடிச்சிட்டு வந்து கைப்பிரதி கொடுக்குறோம், இல்ல வேண்டாம்ப்பா நாங்க வந்து சிகரெட் குடிச்சிட்டு இருக்கிறேன், அது தொடக்கூடாது அப்படின்ட்டு. அப்ப அது பரிசுத்தமானது, தொடக்கூடாது அப்படின்ட்டு சிகரெட் பிடிச்சிருக்காரு. ஆனாலும் நிறைய பேர் வார வாரம் சர்ச்சுக்கு போகும்போது போற அன்னைக்கு மட்டும் சிகரெட் குடிக்க மாட்டாங்க, போற அன்னைக்கு மட்டும் குடிக்க மாட்டாங்க, போற அன்னைக்கு மட்டும் கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க. அப்ப சர்ச்சுக்குள்ள இருக்கும் பொழுது நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்றது விஷயம் கிடையாது. சர்ச்ல இருக்கும்போது நம்ம கரெக்டா தான் இருப்போம், சர்ச்ல இருக்கும்போது பெர்ஃபெக்டா தான் இருக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம், நல்லா தான் இருப்போம். சர்ச்சை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமேட்டு நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்றதான் இங்க நம்ம செக் பண்ண வேண்டியது. இங்க வந்து புறாவை விடுறாரு, காக்காவையும் விடுறாரு.
காக்கா வந்து வெளியே இருந்து நல்லா இருக்குது, அந்த உலகம் நல்லா இருக்குது, உள்ள இருந்ததை விட அங்க நல்லா சாப்பாடு கொடுக்குறாங்களே அப்படின்னா பிடிச்சது, அதுக்கு வந்து இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் அனுபவிச்சுக்கலாம், எப்படினாலும் இருந்துக்கலாம் அப்படின்ட்டு உள்ள இருக்கிறத வெளியே நல்லா இருக்குது அப்படின்னு வெளியே போயிட்டு அது என்ஜாய் பண்ணிட்டு இருக்குது. அதனால போகுது, முடிச்சதுக்கு அப்புறம் வருது, திரும்பியும் போகுது வருது. ஆனா அது புறா அப்படி கிடையாது. சி வெளியே போயிட்டு மனுஷன் இருப்பானா, ஒரே பொணமா இருக்குது அப்படின்ட்டு உடனே உள்ள வந்துருச்சு. அதுக்கப்புறம் போறாரு, ஒரு ஒலிவ இலையை எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் போறாரு, வரல. ஏன் அப்படின்னா தண்ணி எல்லாம் வத்திருச்சு, அதுக்கான இடம் கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு அது போயிடுச்சு. அப்போ இன்னைக்கு நான் எப்படி இருக்கிறேன்? நான் ஒரு புறாவை மாதிரி பரிசுத்தமா இருக்கிறேனா, இல்ல வந்து இந்த காக்காவை மாதிரி என் விருப்பப்படி நான் இருக்கிறேன்? சர்ச்சுக்குள்ள இருக்கும்போது மட்டும்தான் நல்ல பிள்ளை மாதிரி பேசுறேன், நல்ல பிள்ளை மாதிரி இருக்கிறேன், வெளியே போகும்போது என் விருப்பப்படி நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேனா அப்படின்றத இன்னைக்கு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஒரு 3 பாயிண்ட் மட்டும். புறா அப்படிங்கும்போது அது எப்படிப்பட்ட ஒரு பறவை அப்படின்ட்டு சொல்ல போனா வாசிங்க, மத்தேயு 10வது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து சீஷர்களை அனுப்பும் போது, சீஷர்களை ஊழியத்துக்காக அனுப்புறாரு. அனுப்பும் பொழுது ஒரு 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 விஷயத்த சொல்லி அனுப்புறாரு. வாசிங்க.
ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினாவுள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாயிருங்கள்.
புறாக்களை போல கபடு அற்றவர்களுமாய் இருங்கள். இந்த கபடு அப்படின்னா என்னது? கபடு அப்படின்னா இதை இன்னொரு இது சொல்லுது, கபடு அப்படின்னா வஞ்சனை அப்படின்ட்டு, அப்படின்னா ஏமாத்துறது. அப்போ நீங்க வந்து சர்ப்பங்களை போல வினா உள்ளவர்களா இருக்கணும் அப்படின்னா இந்த பைபிள் வந்து எனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தாதான் அவன் பேசுற வார்த்தைக்கு நான் பதில் பேச முடியும், வசனம் இப்படி சொல்லுதேன்னு கேட்க முடியும். ஒண்ணு. இன்னொன்னு, இந்த புறாவுடைய நேச்சர் என்ன அப்படின்னா கபடற்றதா இருக்கணும். நான் வந்து ஏமாத்தக்கூடிய ஒரு ஒரு சிலவங்க சின்ன பிள்ளைங்க கிட்ட சொல்லுவாங்க, நம்ம பிள்ளைங்க வந்து ஏதாவது வேலை ஆகணும் அப்படின்னா எப்போடா நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வார வாரம் சர்ச்சுக்கு வந்துடுறேன் பாஸ்டர் அப்படின்ட்டு. சோ அந்த மாதிரி நீங்க வந்து சின்ன பிள்ளைங்களை நம்ம ஏமாத்துறதுக்காக சில விஷயங்களை சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? ஏதோ ஒரு வேலை ஆகணும் அப்படின்னா நீங்க சொல்லிருக்கீங்களா பிரதர், ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் இதை செஞ்சுட்டு வான்ட்டு, செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு ஏ சும்மா சொன்னா போடா அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னாக்கி அதுக்கப்புறமேட்டு அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கையே வராம போயிடும், இவரு சொன்னா செய்ய மாட்டாரு அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டு இந்த புலி கதையெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், சின்ன வயசுல வந்து படிச்சிருப்போம் புலி கதை. என்ன அப்படின்னா நிறைய பேர் வேலை பார்த்துட்டே இருப்பாங்களாம். இந்த பையன் கொஞ்சம் தனியா போயிட்டு அந்த இடம் வந்து புலியை வந்து அடிக்கடி வந்து போற இடமா. அப்ப இந்த பையன் கொஞ்சம் தனியா போயிட்டு ஏ புலி வருது புலி வருது அப்படின்னு கத்துனானா. எல்லாரும் ஓடி வராங்களா, எங்கடா எங்கடா என்ன காப்பாத்துறதுக்கு வேண்டி ஓடி வராங்க, பையனை புலி வந்துருச்சு போல இருக்குது அப்படின்ட்டு எங்கடா எங்கடான்னு வராங்க. இல்ல இல்ல நான் சும்மா சொன்னேன் போங்க அப்படின்ட்டாங்க. அப்போ எல்லாரும் எப்படா சும்மா அப்படின்ட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது தடவையும் கூப்பிடுறான், புலி வருது புலி வருது. ரெண்டாவது தடவையும் வந்துட்டாங்க, புலி இல்ல. மூணாவது தடவை கூப்பிடுறாங்க, யாரும் வரல. உண்மையாவே புலி வந்து அவனை சாப்பிட்டு போயிடுச்சு. சோ இந்த மாதிரி நம்ம வந்து கபடு உள்ளவர்களா இருக்கக்கூடாது. அப்ப புறா வந்து கபடற்ற ஒரு காரியம், கபடற்ற ஒரு இது அப்படின்ட்டு புறாவை போல சொல்றாங்க. புறாவுல வந்து இந்த பித்துன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன சொல்லுவாங்க, கோழியில வந்து ஒரு மேட்டர் இருக்கும், அது உடஞ்சிச்சுனாக்கி அது வந்து சுத்தமா கசப்பாயிடும் அப்படின்ட்டு.
ஏதோ ஒண்ணு. ஓகே, அது வந்து இதுல எல்லாம் இருக்கும், பச்சை கலர்ல இருக்கும். இது வந்து எல்லா விலங்கு பறவை நம்ம கிட்ட கூட இருக்குதுன்னு சொல்றாங்க, எல்லாத்துலயுமே இருக்கும். பட் இந்த புறால மட்டும்தான் அந்த மேட்டர் கிடையாதான். அது பித்து இல்லாத ஒரு பறவை விலங்கு எல்லாத்துலயுமே இது மட்டும்தான் வந்து அது கிடையாதான். அப்ப அந்த அளவுக்கு ஆண்டவர் வந்து புறாவை விசேஷப்படுத்தி வச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு. சோ அந்த அளவுக்கு புறா வந்து ஒரு கபடற்ற ஒரு இது, ஒரு பித்து இல்லாத ஒரு நல்ல ஒரு இது அப்படின்ட்டு. சோ இதே மாதிரி நாமளும் வஞ்சனை இல்லாதவர்களாய் கபடற்றவர்களாய் இருக்கணும். சும்மா நான் கூட நம்ம அப்படி சொல்லக்கூடாது. முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாது. எனக்குலாம் வந்து நான் சிலவங்கிட்ட கேட்பேன், நான் வந்து காமனா ஏதாவது கூப்பிடும்போது இப்படி மீட்டிங் இருக்குது, அவங்க ரட்சிக்கப்படாதவங்க இருப்பாங்க, அதே மாதிரி நம்மளுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க இருப்பாங்க, ஆனா கிறிஸ்தவங்களா இருப்பாங்க. அவங்க எல்லாம் சம்டைம்ஸ் கேட்பேன், இப்படி ஒரு மீட்டிங் வச்சிருக்கிறேன் வரீங்களா அப்படின்ட்டு. அவங்க வந்து வரேன் வரலங்கிறத சொல்லுவாங்க, பார்த்துட்டு சொல்றேன்பாங்க, ட்ரை பண்றேன் அப்படின்னுவாங்க. ஏன் அப்படின்னா, என்ன சார் வரேன்னா வரேன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க, இப்படியே சொல்லிட்டு எப்படி அப்படின்னு. இல்ல சார் வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் வர முடியலனாக்கி அதுக்கு அது சரியா இருக்காது, அதனால நான் ட்ரை பண்றேன்னு சொன்னேன், முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது புறஜாதிகளை இதை ஃபாலோ பண்றாங்க. என்ன சொல்லிட்டாக்கி வார்த்தையை காப்பாத்தணும் அப்படின்ட்டு அவங்க சொல்லாமலே இருந்துடுறாங்க. சோ இதே மாதிரி நம்மளும் இருக்கணும். ஒரு வார்த்தையை சொன்னோம்னாக்கி அதை காப்பாத்தணும், இல்ல அப்படின்னாக்கி நம்ம வந்து அதை விட்டுறணும் அப்படின்ட்டு. அப்போ இந்த புறா வந்து கபடற்றதா இருக்கிறது போல, புறா வந்து இன்னொருத்தவங்களை ஏமாத்துது, வஞ்சனை இல்லாம இருக்கும். நம்ம வந்து இதுல மட்டும் இல்ல, நம்ம ஒரு வேலை பாக்குறோம் அப்படின்னாக்கி நமக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, வேலையை வந்து உருப்படியா செய்யணும். வேலை செஞ்ச மாதிரி செஞ்சுட்டு அவங்க வந்து ஏமாத்துறது, இல்ல வந்து ஒரு ஒரு ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க, அது சும்மா ஓபி அடிச்சுட்டு அது ஏதோ சும்மா அப்படி பார்த்து வேலை முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு போற வஞ்சனை இல்லாமல், ஜனங்களுக்கு முன்னாடி நம்ம வஞ்சனை இல்லாம இருக்கும் பொழுது ஜனங்கள் முன்னாடி நமக்கு ஒரு பிளஸ்ஸிங் இருக்குது. நம்மள வந்து ஜனங்கள் வந்து ரொம்ப பெருமையா பார்ப்பாங்க, பரவாயில்லையே இவங்க ரொம்ப நல்ல வஞ்சனை இல்லாம செய்யறாங்களே அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சிலர்லாம் வந்து நல்லா சாப்பிட்டு குண்டாயிட்டாங்கன்னா வஞ்சனை இல்லாத உடம்பு அப்படிம்பாங்க, அன்னைக்கு நல்லா சாப்பிடுறாங்களா. சோ அந்த மாதிரி இன்னைக்கு வஞ்சனை அப்படின்றது நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. கபடாய் ஆணையிடாமலோ, ஒரு வசனம் சொல்லு, கபடாய் ஆணையிடாமலோ. நீங்க வந்து ஒரு விஷயம் சொல்றீங்கன்னா பொய்யா சொல்லாதீங்க, வஞ்சிக்கிறதுக்காக அவனை சொல்லாதீங்க. அப்போ புறாவை போல நம்ம கபடற்றவர்களா இருக்கணும் அப்படின்ட்டு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சோ இன்றைக்கு இந்த புறா எப்படி கபடு இல்லாம இருக்குதோ அதே மாதிரி நானும் அது வந்து அதோடைய நேச்சரா வச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து அப்படி இருக்க முடியாது. நம்மளுக்கு வந்து பித்தப்பை அப்படின்னு ஒண்ணு இருக்குது, அதனால அதுல இருந்து அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அது புறாவை மேல கபடு இல்லாம நம்மளால இருக்க முடியும். கேரக்டர் வைஸ் என்னுடைய குணாதிசயத்துல நான் கபடு இல்லாமல் என்னால இருக்க முடியும். ஒரு விஷயத்த சொன்னா அதை நான் செய்யணும், ஒருத்தவங்களை ஏமாத்தாம நான் வாழணும். ஒரு வேலை இருக்குது, ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், இல்ல வந்து ஆண்டவருக்கு முன்னாடி ஆண்டவரையும் நம்ம வஞ்சிக்காம இருக்கணும். எதுக்காக நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னாக்கி இந்த பைபிள் இதை ஃபாலோ பண்றதுக்காக தான் நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னாக்கி ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணணும். முஸ்லிம்ஸ் ஃபாலோ பண்றாங்க அழகா, அவங்க வந்து அழகா 5 வேளை தொழணும்னாக்கி அழகா போய் தொழுதுட்டு வராங்க. அதே மாதிரி அவங்க வந்து குரான் படிக்கிறதா இருக்கட்டும் எல்லாத்தையும் ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கிறாங்க. அதே மாதிரி முஸ்லிம்ஸ் இவங்க ஹிந்துஸும் செய்யறாங்க. அவங்க வந்து உருள்றது பரலது, வருஷம் வருஷம் சபரிமலை போறது, அங்க போறது, எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பட் நம்ம மட்டும் தான் இன்னைக்கு அழகா எக்ஸ்கியூஸ் கொடுத்து போயிட்டே இருக்கிறோம். ஆண்டவரையும் நம்ம வஞ்சிக்காதவர்களாய், ஆண்டவர் என்ன சொல்றாரு? பைபிள் படிங்க, பிரேயர் பண்ணுங்க, வார வாரம் சபைக்கு போங்க. ஒரு வசனம் ரொம்ப அழகா சொல்லுது, ஆண்டவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்லவே அப்படின்ட்டு. நம்ம இதுல பிராக்டிஸ் பண்ணிட்டோம்னா பாரமே கிடையாது. நம்ம இதுக்கு தூரமா இருக்கிறதுனாலதான் பொய் பேசுறது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஐயோ பொய் சொல்லாம எப்படிங்க இருக்கிறது அப்படின்னு நம்ம ரொம்ப பயந்து பார்க்கணும். எப்படி பொய் சொல்லாம இருக்கிறது, எப்படி வார வாரம் நம்ம சர்ச்சுக்கு போறதுக்கு, எப்படி டெய்லி பைபிள் படிக்கிறதெல்லாம் எப்படி சாத்தியமா அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதுல நம்ம இன்னும் பழக்கப்படாததுனால. பழக்கப்பட்டுட்டோம் அப்படின்னாக்கி நமக்கு இதெல்லாம் ஒரு விஷயமாவே தெரியாது. இன்னைக்கு ரொம்ப அசால்ட்டா சில ஊழியக்காரங்கெல்லாம் அசால்ட்டா 20-30 அதிகாரம் டெய்லி படிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்மளால ஏன் முடியல அப்படின்னா இதுல நம்ம பழக்கப்படல. இன்னொன்னு இதுக்காக நம்ம பெரிய ஒன்றும் பிரயாசப்படல. அப்போ புறாவை போல கபடற்றவர்களாய் நாம இருக்கணும். கபடு அப்படின்னா வஞ்சிக்கிறது, வஞ்சிக்காம இருக்கணும். மனுஷங்களை வஞ்சிக்க கூடாது, வேலை ஸ்தலத்துல நம்ம யாரையும் வஞ்சிக்க கூடாது, ஆண்டவரையும் நம்ம வஞ்சிக்காதபடிக்கு ஆண்டவருக்கு உண்மையாய் நம் புறாக்களை போல கபடற்றவர்களாய் இருக்கணும். ரெண்டாவது, புறா அனுதினமும் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுமா. புறாவுக்கு வந்து ஒரு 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 புறாவுடைய உடம்புல ஒரு லிக்யூட் வந்து சுரக்குதான். நம்மளுக்கு வந்து எச்சி சுரக்கிற மாதிரி, கண்ணீர் சுரக்கிற மாதிரி அதுக்கும் வந்து உடம்புல ஒரு சின்ன ஒரு லிக்யூட் சுரக்குதான். அந்த லிக்யூட்ல வந்து இதோடைய உதட்டு, அதோடைய அழகை முக்கி முக்கி உடம்பெல்லாம் சுத்தப்படுத்துமா. குளிக்கதான் எப்படின்னு தெரியல, ஆனா இதை சுத்தப்படுத்துதான். அந்த லிக்யூட உடம்புல சுரக்கக்கூடிய அந்த திரவத்தை வச்சு அதோடைய உடம்பெல்லாம் சுத்தப்படுத்திட்டே இருக்குதான். எப்பெல்லாம் அதுக்கு முடியுமோ அப்பெல்லாம் சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி அதனால பரிசுத்தமா இருக்குது. தேவ ஆவியானவர் புறாவை போல அவர் மேல் இறங்கினார் அப்படின்ட்டு வசனம் சொல்லுது. அப்புறம் ஆவியானவர் வந்து பரிசுத்த ஆவியானவர். அந்த ஆவியானவருக்கு சிம்பிளா இந்த புறாவை சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த புறா வந்து தன்னை பரிசுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும், தன்னுடைய உடம்ப வந்து கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி அது பரிசுத்தமா வச்சுக்கும் அப்படின்ட்டு. சோ இன்றைக்கும் நம்மளுக்கு அனுதின பரிசுத்தம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நம்ம வந்து சர்ச்சுக்குள்ளேயே இருக்கிறது கிடையாது, நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது கிடையாது. சர்ச்சை விட்டு வெளியே போறோம், வீட்டை விட்டு வெளியே போறோம், டெய்லி மொபைல் பாக்குறோம், டெய்லி போகும்போது ஊர்ல தெருவுல 4 பேரை பாக்குறோம், 4 பேர்கிட்ட பேசுறோம், ரட்சிக்கப்படாதவங்க கிட்ட பேசுறோம், அவிசுவாசிகள்கிட்ட பேசுறோம். இதெல்லாம் பேசி எடுத்து நம்ம வீட்டுக்கு வரும்பொழுது நம்ம எனர்ஜி வந்து ரொம்ப டவுன் ஆயிருக்கும். ஏன் அப்படின்னா எல்லாருமே நம்மள மாதிரி நம்பிக்கையா பேச மாட்டாங்க. நம்மளுக்கு வீடு இல்ல, சொந்த வீடு இல்ல அப்படின்னா என்ன ஒரு வீடு இல்லையாடா, ஒரு வீடு கூட வாங்கலையா, இத்தனை வருஷமா வேலை பார்த்து வீடு கூட வாங்கலையா அப்படின்னு கேட்டுட்டே இருக்கும்போது நம்மளுக்கே வந்து அந்த அந்த வார்த்தை நம்ம மேல படும்போது நம்மளுக்கே ஒரு டவுன் ஆயிடும். சார் நம்மளும் வீடு இல்லாம இருக்கிறோம் பாத்தீங்களா, அது வரைக்கும் நம்ம வீட்டை பத்தி நினைச்சிருக்கவே மாட்டோம். நம்ம பாட்டுக்கு வாடகை வீட்டுல இருந்து போயிடலாமேன்னு போயிருப்போம். இவன் சொன்னதுக்கு அப்புறமேட்டு நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும், நம்மளுக்கு வீடு இல்லை பாத்தியா, ஒரு பைக்கு கூட இல்லையா, ஒரு கார் கூட இல்லையா, ஒண்ணுமே இல்லையான்னு கேட்கும்போது அது வரைக்கும் நம்மளுக்கு அதோட தேவையே இருந்திருக்காது. இதுதான் விஷயம். இன்னைக்கெல்லாம் நிறைய டைம் வந்து நம்மளுக்கு ஏன் தேவையை நம்ம ஏற்படுத்திட்டே இருக்கோம்னா சினிமா பாக்குறதுனாலதான். ஒரு காலத்துல நம்ம எல்லாத்தையுமே நம்மளா செஞ்சுட்டு இருந்தோம். எனக்கு இந்த சினிமால, சீரியல்ல, அது மாதிரி இந்த விளம்பரத்துல எல்லாம் காட்டி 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 நம்மளுக்கு தேவையே இல்லைன்னா கூட இது நல்லா இருக்குது, புதுசா ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்களே அப்படின்னு நம்ம அதை வாங்கி வச்சுக்கிட்டு எனக்கு வந்து நம்மளுடைய இது தேவையே இல்லாம நிறைய விஷயங்கள் போற மாதிரி இன்னைக்கு எதுவும் வந்து நம்மளுக்கு தேவையே இல்லாத காரியங்கள் இன்னைக்கு நிறைய நம்ம பாக்குறதுனால இதெல்லாம் பார்த்து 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 நம்முடைய மனசு வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. அது வரைக்கும் நம்மளுக்கு அது விஷயமாவே தெரிஞ்சிருக்காது. வீடு இல்லைங்கிறது ஒரு விஷயமாவே தெரிஞ்சிருக்கும். 4 பேர் சொல்லும் பொழுது ஏன் வீடு இல்லையா, வீடு இல்லையா அப்படின்னு நம்மளுக்கே தோணும். ஆமா இல்ல நமக்கு வீடே இல்லை பத்தியா, வீட்டுக்காக நம்ம இங்க உழைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறமேட்டு முயற்சி வேற மாதிரி போறோம். அது வரைக்கும் வந்து வாரத்துல ஒரு நாள் 2 நாள் லீவ் போட்டு ஆண்டவருக்காக ஊழியத்துக்கெல்லாம் போயிட்டு இருந்த ஆளு அதுக்கப்புறமேட்டு வீடு இல்லைன்னு கேட்டான். நம்ம வந்து வீடு வாங்கி ஆகணும் அப்படின்ட்டு லீவே போடாம வேலைக்கு போறது, இன்க்ளூடிங் சண்டே சர்வீஸ் கூட அப்படிதான் இருக்குது. நம்மளுக்கு அதெல்லாம் வந்து ஆண்டவர் தருவார். நமக்கு தேவையா இருக்கும்போது அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா தந்துட்டே இருப்பாரு. ஆனா நம்ம அதையே போக்கஸ் பண்ணிட்டு சம்பாதிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதுக்கே நம்ம ஓடிட்டு இருக்கும்போது நம்முடைய இம்பார்ட்டன்ஸ் எது, நம்ம எதுக்காக பிடிக்கப்படும், எதுக்காக ஆண்டவர் நம்ம அழைச்சிருக்கிறார் அப்படின்றதையே மறந்து போய் இன்னைக்கு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கக்கூடியதா இருக்குது. அதனால நம்முடைய அனுதின பரிசுத்தம் அப்படின்றது ரொம்ப தேவை. இப்படி எல்லாத்தையும் நம்ம கேட்கிறோம் இல்லையா, இதெல்லாம் கேட்டு கேட்டு நம்முடைய மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும், நம்முடைய கண்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். கண்டதெல்லாம் அப்படியே பார்த்து நம்ம கண்கள் பார்த்து மனசு பாதிக்கப்படும், எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அந்த பாதிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சரிப்படுத்தணும் அப்படின்னா நம்ம வந்து டெய்லி பைபிள் படிக்கணும், உட்காந்து ஜெபம் பண்ணணும், டெய்லி உட்காந்து பைபிள் படிக்கணும். அப்போ நீங்க காலையில கிளம்பும் போதும் பைபிள் படிச்சுட்டு போகணும். ஏன்னா அதுதான் வந்து நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் மாதிரி. தேவையில்லாத ஆட்கள் வந்து நம்மகிட்ட பேசிட்டு இருக்க மாட்டான், தேவையில்லாத இடத்துக்கு நம்ம போக மாட்டோம், தேவையில்லாததை பார்க்க மாட்டோம். இது ஒண்ணு. இன்னொன்னு, எல்லாம் முடிச்சுட்டு வரும்போதும் தெரியாதனமா ஒரு தேவையில்லாத பார்த்துருக்கிறோம், தெரியாதனமா உலகத்துக்குள்ள போயிட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கும்போது வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து ஜெபிச்சு பைபிள் படிச்சு அப்படி பரிசுத்தமா நம்ம காத்துக்கொள்ளணும். சோ இதுதான் வந்து அனுதின பரிசுத்தம். நம்ம டெய்லி பரிசுத்தம் பண்ணணும். வீட்டை விட்டு வெளியே போகும்போதும் ஜெபிக்கணும், வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஜெபிக்கிறோம். வெளியே போகும்போதும் பிரேயர் பண்றோம், பைபிள் வாசிக்கிறோம், வந்ததுக்கு அப்புறமேட்டு பைபிள் வாசிக்கிறோம். சோ இந்த அனுதின பரிசுத்தம் கரெக்டா. நம்ம ஒரு பிளேட் இருக்குது, பிளேட் நம்ம சாப்பிடுறதுக்கு முன்னாடி கழுவிட்டு சாப்பிடுறோம், சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டும் கழுவி வைக்கிறோம். இப்போ முன்னாடி பின்னாடி எப்படி? அப்போ இதை பயன்படுத்துறதுனால, அந்த பிளேட்டை வந்து நம்ம பயன்படுத்துறதுனால, பாத்திரத்தை பயன்படுத்துறதுனால அந்த பாத்திரம் பரிசுத்தமா இருக்குதான்னு பாக்குற மாதிரி என்னையும் ஆண்டவர் பயன்படுத்திட்டு இருக்கிறாரு நிறைய பேருக்கு. அப்போ இந்த பாத்திரம் பரிசுத்தமா இருக்கணும் அப்படின்னா இது முன்னாடியும் கழுவப்படணும், பின்னாடியும் கழுவப்படணும். ஒரு ஆள்கிட்ட பேசும்போதும் ஜெபிக்கணும், பேசி முடிச்சதுக்கு அப்புறமேட்டும் அவருக்காக நம்ம ஜெபிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சோ இந்த புறாவை போல நம்ம அனுதின பரிசுத்தப்படுத்திக்கிறவர்களா இருக்கணும். நம்ம டெய்லி ஜெபம் பண்ணணும், டெய்லி வேதம் வாசிக்கணும். இதுக்கு வந்து எந்த எக்ஸ்கியூஸுமே கிடையாது. நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் பிஸியா இருந்துச்சு அதனால முடியல. சிலவங்க சர்ச்சுக்கு வர்றதுனால பைபிள் படிக்க மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம சர்ச்சில் தான் போயிட்டு வார்த்தையை கேட்க போறோம்ல, அப்புறமேட்டு என்ன பைபிள் படிச்சுட்டு சர்ச்சுக்கு போயிட்டு நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிக்க போறோம், அப்புறமேட்டு எதுக்கு பைபிள் படிச்சுட்டு நினைப்போம். பட் இது வந்து பர்சனல் கேர், பர்சனலா எனக்கு தனிப்பட்ட முறையில நம்ம வந்து இது பண்றது. நம்ம அந்த குற்றாலத்துக்கெல்லாம் குளிக்க போறோம்ல, குளிக்க போறோங்கிறதுக்காக நம்ம வீட்டுல குளிக்காம போக மாட்டோம். குளிச்சுட்டோங்கிறதுக்காக திரும்ப வீட்டுல வந்து குளிக்காம இருக்க மாட்டோம். அதெல்லாம் குளிச்சுட்டோம் அப்புறமேட்டு எது தனியா குளிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்ல. இதே மாதிரிதான் சர்ச்சில் போயிட்டு நான் ஜெபம் பண்ணாலும், சர்ச்சில் போயிட்டு நான் பைபிள் படிச்சாலும் என்னுடைய அனுதின பரிசுத்தம், பர்சனல் கேர் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்ப தனிப்பட்ட விதத்துல எனக்கு ஒரு பைபிள் ரீடிங் பிளான் டெய்லி இருக்கணும், பிரேயர் பிளான் டெய்லி இருக்கணும். இந்த ரெண்டையுமே நான் டெய்லி ஃபாலோ பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். யோபு 1வது அதிகாரம் 5வது வசனம். இதுல யோபு வந்து ரொம்ப அழகா இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாரு. என்ன அப்படின்னா, வாசிங்க யோபு 1:5.
விருந்து செய்கிற அவரவருடைய நாள் முறை முடிகிற போது யோபு, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்திலே தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்தனுப்பி பரிசுத்தப்படுத்தி
அவர்களை பரிசுத்தப்படுத்தி
அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய இலக்கத்தின்படியேயும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான்.
பாருங்க, இந்த யோபு அவங்க பிள்ளைங்களை பார்க்கும் போதெல்லாம் எல்லாரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்பியாச்சு. பட் அவங்க அப்பப்போ கேதர் ஆகுறாங்களா, அவங்கவுங்க டைம்ல வந்து கேதர் ஆகி அவங்க வந்து இது பண்ணும்போது இந்த அப்பாவுக்கு ஒரு பயம், ஒருவேளை என் பிள்ளைங்க வந்து ஏதாவது தெரியாதனமா பாவம் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றதுக்குன்ட்டு அவங்க கேதர் ஆகும் போதெல்லாம் இந்த அப்பா என்ன பண்றாங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி அனுப்பிட்டு இருக்காங்க. அப்ப இந்த யோபுக்கு பரிசுத்தத்துடைய முக்கியத்துவம் என்னன்னு தெரிஞ்சிருக்குது. அது நீங்க ஸ்டார்டிங்ல பாத்தீங்க அப்படின்னா பிசாசும் ஆண்டவரும் பேசிக்குவாங்க, பாத்தியா யோபு எவ்வளவு உத்தமனா இருக்கிறான் பாத்தியா அப்படின்ட்டு. அப்போ அவ்வளவு உத்தமனா இருக்கிறாரு யோபு. அதே மாதிரி அவரை சார்ந்தவர்களையும் பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி வச்சுக்கிறாரு. அப்போ நம்முடைய வாழ்க்கையில அனுதின பரிசுத்தம் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்ம டெய்லி நம்மளை பரிசுத்தமாய் பார்த்து நம்மளுடைய உடம்ப நம்ம எப்படி டெய்லி கழுவி பரிசுத்தமா படுத்திக்கிறோமோ அதே மாதிரி நம்முடைய ஆத்துமாவையும் நம்ம பரிசுத்தப்படுத்தணும். அதுக்கு நம்ம டெய்லி பைபிள் வாசிக்கணும், டெய்லி ஜெபிக்கக்கூடியவர்களாய் நாம இருக்கணும். கடைசியாக வாசிங்க நியாயாதிபதிகள் 16வது அதிகாரம் 1வது வசனம்.
பின்பு சிம்சோன் காசாவுக்கு போய் அங்கே ஒரு வேசியைக் கண்டு அவளிடத்தில் போனான்.
சோ இந்த சிம்சோன் அப்படின்றவர் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷன். இந்த சிம்சோன் வந்து ஒரு ஆண்டவரால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷன். இந்த மனுஷன் என்ன பண்றாரு, ஒரு வேசி இடத்துல, ஒரு உபச்சாரி இடத்துல போனான் அப்படின்ட்டு வசனம் சொல்லுது. அப்ப இந்த புறா என்ன பண்ணுமா, இந்த புறா வெளியே விட்டவன அது கால் வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா பணமெல்லாம் இருந்திருக்கும், அதுல கால் வச்சிருந்திருக்கலாமே. ஆனா அது வந்து அசுத்தமான ஒரு இடம், அந்த இடத்துல நான் கால் வைக்க கூடாது அப்படின்னு பறந்து பாக்குது, எல்லாம் பணமாதான் இருக்குது, ஒன்னும் சுத்தமான இடம் இல்லை அப்படின்னு அந்த புறா வந்து கால் வைக்க இடம் இல்லாமல் உள்ள வந்துச்சு. ஆனா இந்த பரிசுத்தவான், இந்த சிம்சோன் அப்படின்ற பரிசுத்தவான் என்ன பண்றாரு, ஒரு வேசி இடத்தில் போனாரு அப்படின்ட்டு வசனம் சொல்லுது. சோ இன்றைக்கு இந்த புறாவை போல நம்ம வந்து பரிசுத்தமான இடங்களை செலக்ட் பண்ணி போகணும், அசிங்கமான இடத்துக்கு நம்ம போக கூடாது. இது வந்து இவருக்கு போட்டிருக்குது. இதே மாதிரி நம்ம எந்தெந்த இடங்கள் நம்ம தேவையில்லாம போய்கிட்டு இருக்கிறோம். சில இடங்கள் வந்து நம்ம போகாம இருந்ததுதான், அது வந்து போனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம யோசிச்சு வச்சு இங்க போய் போன மாதிரி போகாமலே இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு. எனக்கு வந்து நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து தியேட்டருக்கு போறாங்க. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து அவசியம் இல்லாத இடங்களுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. சோ இது வந்து நம்ம தவிர்க்க வேண்டிய ஒரு காரியம். இங்க போனதுனால என்ன ஆச்சு அப்படின்னாக்கா கடைசியில அவருடைய அந்த பரிசுத்த வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. ஆண்டவர் வந்து அவர் ஒரு விஷயத்துக்காக செலக்ட் பண்ணியிருந்தாரு, சிம்சோனை வந்து ஒரு பர்பஸ்க்காக செலக்ட் பண்ணியிருந்தாரு. பெலிஸ்தர்கிட்ட இருந்து இந்த இஸ்ரவேல் மக்களை மீட்கணும் அப்படின்றதுக்காக செலக்ட் பண்ணியிருந்தாரு. கடைசியில அது பண்ணவே முடியல. அவர் வந்து பாதியிலே வந்து அவர் அடிமையா கூட்டிட்டு போயிட்டாங்க, அவர் வந்து கொன்னே போட்டாங்க. சோ இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையில நான் வந்து பரிசுத்தம் உள்ள இடத்திற்கு நான் எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு ஆவியானவரே நமக்கு உணர்த்துவாரு. பெருசா ஒண்ணும் கிடையாது, ஆவியானவர் உணர்த்துவார். நீங்க சும்மா பாஸ்டர் நான் இந்த இடத்துக்கு போறேன் பாஸ்டர் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு போங்களேன், அவரே சொல்லுவாரு போகணுமா வேண்டாமா அப்படின்ட்டு. உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போங்க, அவங்களே சொல்லுவாங்க போகணுமா வேண்டாமா அப்படின்ட்டு. தெரியாதனமா போனீங்கன்னாக்கா அது நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அப்போ சரியான இடம் எது, தவறான இடம் எது அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்துக்கு மட்டும் நம்ம போறக்கூடியதா இருக்கணும். இன்னொன்னு, ஆண்டவருடைய சித்தம் இல்லாத இடம் அப்படின்ட்டு சில இடங்கள் இருக்குது. வாசிங்க, இங்க வந்து டைரக்டாவே ஆண்டவர் சொல்றாரு. எண்ணாகமம் 22வது அதிகாரம் 12வது வசனம்.
இங்க இந்த மனுஷன் கிட்ட டைரக்டாவே ஆண்டவர் சொல்றாரு, இந்த இடத்துக்கு போக கூடாது அப்படின்ட்டு. வாசிங்க.
அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோடே போக வேண்டாம்,
நீ அவ கூட போக வேண்டாம்ப்பா. ஒரு தடவை சொல்லிட்டாரு. சில வீட்டுல எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் இது. ஒரு தடவை சொல்லுவாங்க வேண்டாம் அப்படின்ட்டு, திரும்ப திரும்ப கேட்கும்போது போய் தொலை அப்படின்னு சொல்ற மாதிரி இங்கேயும் ஆண்டவர் சொல்றாரு. 19வது வசனம் வாசிங்க.
ஆகிலும் கர்த்தர் இனிமேல் எனக்கு என்ன சொல்லுவார் என்பதை நான் அறியும்படிக்கு
திரும்பியும் போய் கேட்கிறாரு. ஃபர்ஸ்ட் கேட்டாரு, ஆண்டவர் போக வேண்டாம்னு சொல்லிட்டாரு. திரும்பியும் வந்து அவரு ஆனா திரும்பியும் ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறார், ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு பாக்கலாம் அப்படின்னு ரெண்டாவது தடவையா போறாரு.
நீங்களும் இந்த ராத்திரி இங்கே தங்கியிருங்கள் என்றான். இரவிலே தேவன் பிலேயாமிடத்தில் வந்து, அந்த மனிதர் உன்னை கூப்பிட வந்திருந்தால் நீ எழுந்து அவர்களோடே கூட போ, ஆனாலும் நான் உனக்கு சொல்லும் வார்த்தையின்படி மாத்திரம் நீ செய்ய வேண்டும் என்றார்.
வேற வழி இல்ல. நம்ம பிள்ளைங்க வந்து திரும்ப திரும்ப கேட்கும்போது என்ன பண்ணுவோம், சரி சரி போ அப்படின்னு சொல்லி அனுப்புற மாதிரி இவரும் திரும்ப திரும்ப கேட்டாரு, ஆண்டவரை போட்டுமா, ஆண்டவரை போட்டுமா, கூப்பிடுறாங்க போட்டுமா, திரும்ப திரும்ப கேட்டே இருக்கிறாங்க, சரி போ அப்படின்னு அனுப்பிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறமே நடந்த விஷயத்த பாருங்க. எண்ணாகமம் 31வது அதிகாரம் 8வது வசனம் வாசிங்க.
அவர்களை கொன்று போட்டதும் அன்றி மீதியானியரின் 5 ராஜாக்களாகிய ஏவி, ரேகெம், சூர், ஊர், ரேபா என்பவர்களையும் கொன்று போட்டார்கள். பேயோரின் குமாரனாகிய
இந்த பிலேயாம்,
பிலேயாமையும் பட்டயத்தினாலே கொன்று போட்டார்கள்.
இந்த பிலேயாமையும் கொன்று போட. இந்த பிலேயாம் தான் ஃபர்ஸ்ட் ஆண்டவர் சொல்றாரு போகாதப்பான்னு சொல்றாரு. திரும்பியும் அவர் கேட்கிறாரு, திரும்ப சரி போ அப்படின்னு சொல்றாரு. இந்த போனவரை ஆண்டவர் கடைசியில வந்து நியாயம் தீர்க்கிறாரு. அப்போ இன்னைக்கு எனக்கு தகாத ஒரு சில இடங்கள் அப்படின்றது இருக்குது, நான் போகக்கூடாத இடங்கள் அப்படின்னு ஒரு சில இடம் இருக்குது, ஆண்டவர் விரும்பாத இடம் இருக்குது. சில விஷயங்கள் ஆண்டவர் வந்து டைரக்டா சொல்ல மாட்டாரு. சிம்சோன் கிட்ட அந்த வேசி கிட்ட போகாதப்பான்னு ஆண்டவர் சொல்லல, ஆனா அவருக்கே தெரிஞ்சிருக்கும் இது வந்து வேசி இடம், இதுக்கு போகக்கூடாது அப்படின்னு அவருக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் அவர் செய்யறாரு. இங்க வந்து ஆண்டவர் சொல்றாரு, இது எனக்கு விருப்பம் இல்லாதப்பா, நீ போகாதன்னு சொல்றாரு. ஆனாலும் அவர் வந்து போய் கடைசியில அவருடைய ஜீவன் வந்து அதுக்கு முன்னாடி ஆண்டவர் நியமிக்கப்பட்ட நாட்களுக்கு முன்னாடியே போயிடுச்சு. சோ இன்னைக்கு இந்த புறாவை போல நம்ம வந்து ஒரு அசிங்கமான இடத்திற்கு, ஆண்டவருடைய சித்தம் இல்லாத இடத்திற்கு நம்ம போகக்கூடாது அப்படின்றத நம்மளுடைய மனசுல பிக்ஸ் பண்ணிக்கணும். சில நேரங்கள்ல நமக்கு வந்து அந்த சாய்ஸ் வரும். ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போறதா, எங்க அக்கா காது குத்துக்கு போறதுக்கா அப்படின்ற மாதிரி இருக்கும். எங்க அக்கா இல்ல, அக்கா பொண்ணு சர்ச்சுக்கு போறதுக்கா இல்ல கல்யாணத்துக்கு போறதுக்கா அப்படின்னு இருக்கும். சர்ச்சுக்கு போறதுக்கா பல்காய்க்கு போறதுக்கா, ஆட்டோமேட்டிக்கா நம்ம மனசுல ஒண்ணு வரும். என்ன அப்படின்னா, ஆயுசுல ஒரு தடவை தான் அவங்க கல்யாணம் பண்றாங்க, பட் நம்ம சர்ச்சு வாரம் வாரம் இருக்குது இல்ல, இதை முடிச்சுட்டு நம்ம சர்ச்சுக்கு அடுத்த வாரம் கூட போய்க்கலாம் அப்படின்ட்டு இயல்பா ஒரு மனசு வர்றதுதான். இப்பதான் ஒரு தடவை தான் அவங்க காது குத்த போறாங்க, எப்பவுமா குத்திட்டு இருப்பாங்க, அதனால போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இயல்பா இருக்கக்கூடியதுதான். நம்ம அரக்கோணம் சர்ச்ல அதுதான் நடக்குது. அவங்களுக்கு வந்து ஏதாவது விசேஷம் வந்துருச்சு அப்படின்னா சர்ச்சே போயிடும். அவங்க அதுக்காக காலையில சர்ச்சு சாயங்காலமா வச்சிருக்காங்க. அந்த விசேஷ நாட்கள் மட்டும் எப்பவுமே காலையில தான் சர்ச் நடக்கும். விசேஷ நாட்களுக்கு மட்டும் காலையில நடக்க வேண்டிய சர்ச்சு சாயங்காலம் தான் நடக்குமா. ஏன் அப்படின்னா விசேஷ வீட்டுக்கு அவங்க கண்டிப்பா போய் ஆகணும் அப்படின்ட்டு எல்லாருமே சர்ச்சை தவிர்த்துட்டு அங்க போறாங்க அப்படின்ற ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி. ஏன் அப்படின்னா ஆண்டவருக்கு நம்ம எவ்வளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்ன்றது எனக்கு ரொம்ப முக்கியம். வசனம் சொல்லுது, தன் தகப்பனையாவது தன் தாயாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல, மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமா நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல அப்படின்ட்டு வசனம் சொல்லுது. அப்போ ஆண்டவருக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். என்னவா இருந்துட்டு போட்டு ஒரு செத்தே போட்டும்பா, நான் சர்ச் முடிச்சுட்டு வந்து பாக்குறேன் அப்படின்னு தான் சொல்லணும். இது ஊழியக்காரங்க நிறைய பேர் பண்ணிருக்கிறாங்க. மிஷினரிகளா வெளியூருக்கு போனவங்க எல்லாம் அந்த ஊர்ல இருக்கும்போது போன் பண்ணி சொல்லுவாங்க, அம்மா இறந்துட்டாங்க, பிள்ளை இறந்துருச்சு, அப்பா இறந்துட்டாங்க, ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த டைம்ல ஊழியம் இருக்கும், உடனே விட்டுட்டு வர முடியாதுன்றதுனால அவங்க வந்து சாரி இப்போதைக்கு வர முடியாது, நான் வரும்போது நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ண ஊழியக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சோ அப்படி இருக்கும்பொழுது ஆண்டவர் இதைத்தான் நம்ம எதிர்பார்க்கிறாரு. அப்போ இந்த புறாவை போல தேவையற்ற இடங்களுக்கு, அவசியம் இல்லாத இடங்களுக்கு நம்ம போகக்கூடாது. சோ மூன்று விஷயம். ஒண்ணு, புறாவை போல கபடற்றவர்களா இருக்கணும். நம்ம வேலை ஸ்தலத்துல நான் வஞ்சிக்காம இருக்கணும். நான் வந்து உன்னுடைய நண்பர்களுக்கு நடுவுல, நம்முடைய உறவுகளுக்கு நடுவுல வஞ்சிக்காம இருக்கணும். இன்னொன்னு, ஆண்டவரை வஞ்சிக்காம இருக்கணும். ரெண்டாவது, புறாவை போல அனுதின பரிசுத்தம் உள்ளவர்களாய் நாம இருக்கணும். மூணாவது, புறாவை போல அசிங்கமான இடத்திற்கு, ஆண்டவருடைய சித்தம் இல்லாத இடத்திற்கு நம்ம போகாம இருக்கணும் அப்படின்ட்டு ஆண்டவர் இன்னைக்கு இந்த புறாவை கொண்டு நம்ம கிட்ட பேசியிருக்கார். சோ இன்னைக்கு வந்து நம்ம பரிசுத்த பந்தியை ஆசரிக்க வேண்டிய நேரம். சோ இந்த நாள்ல நம்ம வந்து நம்ம நாமே பரிசுத்தப்படுத்திக்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு காரியம். சோ எல்லாரும் அப்படியே கண்களை மூடி ஒரு நிமிஷம் நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த வார்த்தைக்காக இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கிறார், நினைக்கிறாரு. என்ன அப்படின்னா பரிசுத்தம். நான் வந்து புறாவை போல ஒரு பரிசுத்தம் உள்ளவனா இருக்கிறேனா? என் வார்த்தையில பரிசுத்தம் இருக்குதா? நான் போகிற இடங்கள்ல பரிசுத்தம் இருக்குதா? ஆண்டவருக்கு சித்தமான இடத்துக்கு தான் நான் போறேனா? ஆண்டவருக்கு சித்தமான உறவுகள் தான் என் கூட இருக்கிறாங்களா? ஆண்டவருக்கு சித்தமானதுதான் நான் பேசுறேனா? ஆண்டவருக்கு சித்தமானதுதான் நான் சிந்திக்கிறேனா? அப்படின்றது எல்லாவற்றையுமே நான் வந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு காரியம். சோ இன்னைக்கு வந்து புறாவை போல நம்ம கபடற்றவர்களா இருக்கணும். புறாவை போல நம்ம அனுதின பரிசுத்தப்படுத்துகிறவர்களா இருக்கணும். புறாவை போல நம்ம வந்து ரொம்ப தேவையில்லாத இடங்களுக்கு, ஆண்டவருக்கு விருப்பமில்லாத இடங்களுக்கு நம்ம செல்லாது இருக்கணும் அப்படின்ட்டு ஆண்டவர் விரும்புகிறார். எல்லாருக்கும் நம்முடைய பரிசுத்தத்திற்காக ஒரு நிமிஷம் நம்ம ஜெபிக்கலாம். ஜெபிச்சுட்டு அப்படியே நம்ம பந்திக்கு நேராக கடந்து செல்ல போறோம்.